இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்கு. ஃபர்ஸ்ட் சீனில் வந்துட்டு கோவிலில் சண்டை போட்டுட்டு இருக்காங்க இல்லையா, சாமுண்டீஸ்வரி, அந்த சீன் தான் காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. கடைசி வரைக்கும் நீ வந்துட்டு புத்திர பாசம்னு சொல்லிட்டு இருக்கேல, அது இல்லாமல் அனாதை பணமாக தான் போக போற பாரு நீயும் உன் புருஷனும். இதை நான் சொன்னேன்னு அந்த கிழமைக்கிட்ட போய் சொல்லு, அதான் உன் புருஷன். அவன் அன்னைக்கு எடுத்த அந்த ஒரு தப்பான முடிவால தான் என் அம்மாவும் என் தங்கச்சியும் வந்துட்டு செத்தாங்க. என் கண்ணு முன்னாடியே வந்துட்டு துடி துடிச்சு செத்தாங்க. ஏன் ஒரு வார்த்தை நீ பேசியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்ல, சாமுண்டீஸ்வரி என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் அந்த கடவுளுக்கே அடுக்காது, கடவுள் முன்னாடியே வச்சு இப்படி எல்லாம் பேசுறியே, நாங்க அப்படி என்ன தப்பு பண்ணிட்டோம், ஏதோ ஒரு சூழ்நிலை தப்பா அமைஞ்சு போயிடுச்சு, உங்களுக்கு நாங்க எதுவும் துரோகம் பண்ணோமா சொல்லு, யாருமே இல்லாம அனாதையா வந்து உங்களை அடைக்கல கொடுத்தது நாங்க தானே, சோறு போட்டு வளர்த்த எங்களையே வந்துட்டு இப்படி பேசிட்டு இருக்கியே, ஏதோ ஒரு தடவை தப்பான முடிவெடுத்தாச்சு, அதை இன்னுமா நீ மனசுல வச்சுட்டு இருக்க, அதுக்காக இவ்வளவு வருஷம் எங்களையும் என் பையனையும் பிரிச்சுதான் எங்களை பழி வாங்கிட்டு இருக்கேல, இன்னும் உன் மனசு வந்துட்டு அடங்கலையா, ஏன் இப்படி ராட்சசி மாதிரி பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, ஆமா நான் ராட்சசி தான், உங்க மேல உள்ள கோவம் இப்ப மட்டும் இல்ல எப்பவுமே எனக்கு போகாது, அது மட்டும் இல்லாம உங்க பையனை உங்ககிட்ட எப்பவுமே நான் அமுச்சு விட மாட்டேன், அவர் இப்ப வரைக்கும் என் புருஷனா தான் இருக்காரு, இனிமேலும் என் புருஷனா தான் இருப்பாங்க, உங்க மகனா வருவாருன்னு கனவுல கூட நினைச்சு பாத்துறாதீங்க, அது நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்ல, இங்க பாரு உன் கையெடுத்து கும்புறேன், என் பையனை எங்க கிட்ட சேர்த்து வை அப்படின்னு சொல்ல, நான் அந்த காளி மேல சத்தியம் பண்ணி சொல்றேன், உங்க பையன் இனிமே உங்களுக்கு இல்ல, அவர் வந்துட்டு உங்ககிட்ட சேருவாருன்னு நினைக்கவே நினைக்காதீங்க, நீயும் உன் புருஷனும் இன்னும் தண்டனை அனுபவிக்க வேண்டிய காலம் ரொம்ப இருக்கு, தண்டனை காலம் முடிஞ்சிருச்சுன்னு இல்ல, ஏதோ உன் பேரை வேற வரப்போறானாம்ல, இங்க பாரு இப்பயே நான் சொல்லிட்டேன், உன் பேரங்கிட்ட சொல்லி வச்சிரு, தப்பி தவறி அவன் நான் இருக்கிற திசை பக்கம் வந்தா உன் பேரன் உனக்கு உசுரோட கிடைக்க மாட்டான், புணமா தான் வந்து சேருவான், அவன் உயிரை காப்பாத்தணும்னு நினைச்சானா அப்படியே வந்துட்டு அவனை வீட்டுக்கு கூட்டு போயிரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்டி விட்டுட்டு வாங்க சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. பாட்டி வந்துட்டு அழுக தாங்க முடியல, அழுதுட்டு இருக்காங்க. என்னையா இது அப்படின்னு சொல்லிட்டு கையெல்லாம் எடுத்து கும்பிட்டு அழுதுட்டு இருக்க கார்த்திக் அதை பார்த்து மனசே உடஞ்சு போயிடுது. உண்மையா பாட்டி அழுகிறத பார்த்து ரொம்ப ஃபீலிங் ஆயிடுச்சு. கார்த்தி வந்துட்டு அப்படியே அழுதுட்டு கண்ணெல்லாம் ரெட்டிஷா இருக்கு. அவர் வந்துட்டு அமைதியாயிடுறாரு. அடுத்து சாமுண்டீஸ்வரி அவங்களும் கார்த்தி வண்டியில வந்துட்டு இருக்க மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. கார்த்திக்கு பாட்டி அழுகிறதா மைண்ட்ல ஃபுல்லா ஓடிக்கிட்டு இருக்கு. திடீர்னு வண்டியை நிப்பாட்டிட்டு வெளியில வர்றாங்க. என்னாச்சு, ஏன் வந்துட்டு வண்டியை நிப்பாட்டிட்ட அப்படின்னு கேட்க, நீங்க பண்ணது ரொம்ப தப்பு, வயசானவங்க கூட பார்க்காம கோவில்ல வச்சு அப்படியெல்லாம் உங்ககிட்ட பேசுறீங்க, ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்ல, இங்க பாரு என்னோட நியாயம் எனக்கு தெரியும், அதெல்லாம் கேட்க நீ யாரு அப்படின்னு சொல்ல, நான் யாரா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வராங்க. அதுக்குள்ளே கார்த்தி அமைதியாயிடுறாங்க. அவங்க வயசுல எனக்கு ஒரு பாட்டி இருந்தா நான் உங்களுக்காக இப்படிதான் பேசுவேன் அப்படின்னு சொன்னதுமே, எந்த உரிமையில நீ இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க என்கிட்ட, எனக்கு ஆம்பளைங்கனாலே பிடிக்காது தெரியும்ல, அப்புறம் ஏன் வந்துட்டு இவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொல்லிட்டு நினைக்கிறியா, எல்லாம் அவங்க அம்மா அப்பாவா பழி வாங்குறதுக்காண்டிலாம், அவரை ஒண்ணு நான் ஆசைப்பட்டெல்லாம் கல்யாணம் முடிச்சுக்கல, அவரை பிரிஞ்சு இப்ப கஷ்டப்படுறாங்களா அதுக்காண்டிதான். அது மட்டும் இல்லாம ஆம்பளைங்க மேல இல்ல அபிப்பிராயம் எனக்கு இன்னும் குறையவே இல்லை, ஆனா ஓ மேல மாறிச்சு. அத்தனை பொம்பளைங்க இருக்கிற வீடா இருந்தாலும் நீ நடந்துக்கிற அந்த கண்ணியமான முறை, நீ வந்துட்டு உயிரை காப்பாத்துறது, இதெல்லாம் ஓ மேல மட்டும்தான் மாறி இருக்கு, மத்த எல்லார் மேலேயும் மாறவே இல்லை. அதான் வந்துட்டு அட்வான்டேஜா எடுத்துக்கணும்னு நினைக்காத அப்படின்னு சொல்ல, இருந்தாலும் நீங்க பண்றது ரொம்ப தப்பு, இவ்வளவு நாள் அவங்கள பிரிச்சு வச்சிட்டீங்கல்ல.